விஜயா மருத்துவமனைக்கு என்னுடைய வாழ்த்துக்களை திராவிட நட்பு கழகத்தின் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது முக்கியமான ஒரு ஆண்டு. நாற்பதற்கு நாற்பது என்கிற ஒரு வெற்றி இலக்கை அடைவது மட்டுமல்ல, இந்த இலக்கை அடைவதற்கான போராட்டங்களையும் பல்வேறு இயக்கங்களையும் குறிப்பிடுகிற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டை நாம் நினைவு கொள்ளலாம். இந்த மிக முக்கியமான ஆண்டில் நம்முடைய பகுதியில் விஜயா மருத்துவமனையும் தொடங்குவது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டு மூன்று நிகழ்வுகளை நான் சொல்ல விரும்புகிறேன். தந்தை பெரியார் அவர்களால் தொடங்கப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழா தொடக்கம் இது. மொகஞ்சதாரோ ஹரப்பா என்கிற சிந்து சமவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம்தான் என்று சொன்ன ஜான் மார்ஷல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபதில் அறிவித்து நன்றி, வணக்கம்.
இடைக்கேனுடைய ஒன்றிய அமைப்பாளர் குமரன் அவர்கள் வாழ்த்து வழங்குவார்.
இந்த அருமையான ஒரு விழாவிற்கு இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய மாவட்ட செயலாளர் இளப்புயல் அவர்கள் வருக வருக என நாங்கள் இந்த ஒன்றியத்தின் சார்பாக வரவேற்கிறோம். இந்த அருமையான நிகழ்விலே பங்கேற்க என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இதற்காக எத்தனையோ நடிகர்களை எங்கெங்கோ இருக்கிற நபர்கள் எல்லாம் அழைத்து வந்து அரசியல் என்ற பெயரிலே அவர்கள் போடுகிற நாடகங்களை எல்லாம் நாம் பார்த்துக் கொள்வார்கள். இத்தகைய சூழலுக்கு மத்தியிலே தான் நாம் நம் இயக்கத்தை கட்டுக்கோப்பாக வளர்த்தெடுக்க வேண்டியுள்ளது. அந்த இயக்கத்தினுடைய கனவு கனவு நாயகன் இப்போது நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்.
நல்ல வேளையிலே சிறப்பான மருத்துவமனை திறக்க வருகை தந்திருக்கும் வருகை தரும் மாண்புமிகு மரியாதைக்குரிய ஏ பி நந்தகுமார் அவர்களே மற்றும் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை முன்னிலை நின்று நடத்திக் கொண்டிருக்கும் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் இந்நாள் ஒன்றிய செயலாளர் அண்ணன் சீதாராமன் அவர்களே, அண்ணன் பெருந்தலைவர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, முரு பெருந்தலைவர் முருகேசன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கும் பல்வேறு தலைவர்களே, கவுன்சிலர்களே மற்றும் கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விஜயா மருத்துவமனை சிறப்பு வாய்ந்த ஒரு மருத்துவமனையாக அமைந்து இந்த மருத்துவமனை மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விஜயா மருத்துவமனை திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற வேலூர் மாவட்ட கழக செயலாளர் அணைக்கட்டு எம்எல்ஏ அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தர இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கும் ஒன்றிய கழக செயலாளர்கள், துணை செயலாளர்கள் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போது விஜயா மருத்துவமனை சிறப்பாக செயல்பட மேலும் மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பேச அழைத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில துணை துணை அமைப்பாளர் அண்ணன் கோபி அவர்கள் இங்கே அவருடைய புதல்வர் அவர்கள் அவருடைய தாயாருடைய பெயரில் மருத்துவமனை ஒன்றை துவக்க வைக்க இருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையை நமது இரு நட்சத்திரங்கள் இங்கே திறந்து வைத்து சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிறார்கள். அந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கும் அனைத்து ஒன்றிய குழு தலைவர் அவர்களும், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கும் மற்றும் ஒன்றிய துணை குழு தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் ஒன்றிய பிரதிநிதி மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள், நமது மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்களும் இங்கே வருகை தரவிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த மருத்துவமனையை திறந்து வைக்க இருக்கிறார்கள். இந்த மருத்துவமனை மென்மேலும் பெருகி பெரிய அளவிலே மக்களுக்கு பயன்பாட்டினை ஏற்படுத்த வேண்டும். ஏழை எளிய மக்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் கஷ்டமான நிலையில் வந்தால் கூட அவர்களுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழை மக்களுடைய உணர்வை புரிந்து அந்த மக்களுக்கு நாம் முடிந்த அளவு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் நினைக்க வேண்டும்.